தாந்தைய பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து தங்குதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
தோந்தைதை சொல்லம்மா சொல்லே.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய இச்சையுள்ள நல்ல மணிப்பூரமாம் மணிப்பூரமாம் நல்ல இன்பமுடன் வந்து இறங்குதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
தினம் தைதை சொல்லம்மா சொல்லே.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய கண்ணங்காரே அம்மா காகங்களாம் காகங்களாம் கணு கணுவாய் கரை ஒடிக்குதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
தினம் தைதை சொல்லம்மா சொல்லே.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய காடப்புறா நல்ல அண்ணங்களே அண்ணங்களே கூட்டை விட்டு வந்து மேயுதம்மா.
அதத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
தினம் தைதை சொல்லம்மா சொல்லே.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய ஜோடி புறா நல்ல குயில் மயில்கள் குயில் மயில்கள் குழா விட்டு வந்து மேயுதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
தினம் தைதை
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையா வெயிலிலே நாயே சென்றாளானால் சென்றாளானோ
தத்தோம் தைதை
சொல்லம்மா சொல்லே.
மேரி கண்டு இங்கு போலும் அம்மா.
ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
ஏய் நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையா கோழி நல்ல வாத்துகளா வாத்துகளா கணுக்கணுவாய் கதிரை ஒடிக்குதம்மா.
தினம் தைதை சொல்லம்மா சொல்லே. ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னா.
தத்துவம் தைதை சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையா அன்னம் போலே தாயே வள்ளியரே வள்ளியரே அனுப்பும் அம்மா தினை காவலுக்கே.
தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னா.
தத்துவம் தைதை சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையா.
தத்தித்தோம் தகதிகதோம்.